அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பணம் சேமித்து வைத்து கொள்ளக்கூடிய ஜாதகமா, இல்லை இயற்கையாக பின்னாடி நமக்கு அந்த பணம் நம்ம கஷ்டப்படாமல் இருப்போமா அப்படிங்கிற ஒரு சூத்திரம் இருக்கு. நல்ல சூத்திரம், அற்புதமான சூத்திரம். சிறுபணத்திற்கு அதிபதி சுக்கிரன் தான், பெரும்பணத்திற்கு அதிபதி குரு தான். இந்த ரெண்டு பேரும் தான் பிளே பாய்ஸ். பிளே பாய்ஸ்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பணம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இரண்டு கிரகங்கள். அந்த அற்புதமான இரண்டு கிரகங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா என்ன சொன்னான்னா, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ சுக்கிரன் சிறுபணத்திற்கு அதிபதி, குரு பெரும்பணத்திற்கு அதிபதி. அப்போ இந்த ஒவ்வொருத்தரும் ஒரு ஜாதகத்தில் என்ன சொன்னான்னா, யார் பணம் சேமிக்க இளமையிலிருந்தே கற்றுக்கிடணும், யார் எப்படி இருந்தாலும் இவர் என்ன சொன்னா ஜெயிச்சிருவார், இவருக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது அந்த ஜாதக ரீதியாக கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு விதி இருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா, சுக்கிரன் என்ன சொன்னான்னா நம்ம லக்கணத்திலிருந்து 5 கட்டத்துக்குள்ளே இருக்கணும். குரு சுக்கிரனுக்கு அடுத்து இருக்கணும். சுக்கிரன் 5 கட்டத்துக்குள்ளே இருக்கணும், சுக்கிரனை தாண்டி குரு இருக்கணும். இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா பொருளாதாரத்திற்கு கஷ்டப்பட மாட்டாங்க. பின்னாடி சிறுபணக்காரன் முன்னாடி இருக்கான், பெரும்பணக்காரன் பின்னாடி இருக்கான். அப்போ பெரும்பணக்காரன் பின்னாடி கொடுத்துருவான். அதே சமயத்தில் சிறுபணக்காரன் பின்னாடியும் குரு முன்னாடி உட்காந்துருக்காருன்னு வைங்க. குரு முன்னாடி உட்காந்துருக்காரு, சுக்கிரன் பின்னாடி உட்காந்துருக்காருன்னா அவர் இப்பையிலேருந்தே பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா என்ன சொன்னா கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் நிராயுத பாணியாக விடப்படுவார். சுக்கிரன் பின்னாடி போயிட்டான்னு வைங்க, குரு முன்னாடி 5 கட்டத்துக்குள்ளே குரு வந்துட்டார், 5 கட்டத்துக்குள்ளே குரு வந்துட்டார். அப்போ 5 கட்டத்துக்குள்ளே குரு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி வரும்போது பின்னாடி 5 கட்டத்துக்கு பின்னாடி தான் என்ன சொன்ன சுக்கிரன் இருக்காருன்னா இவர் பொருளாதாரத்தில் ரொம்ப நிதானமாக இருந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே 100% உண்மை. ஒரு மனிதன், எனக்கு தெரிஞ்ச ஒரு மனிதன், அவனுக்கு லக்கணத்தில் வந்து குரு, லக்கணத்துக்கு 9ல் சுக்கிரன். அப்போ என்ன செஞ்சிட்டான்? பொருளாதாரத்தை வந்து என்ன சொன்ன தண்ணியாக வந்து இறைச்சிட்டான். ஏன்னா பெரும்பணம் என்று சொல்லக்கூடியது வந்தது, அதை அவனுக்கு பிடிமானமாக செயல்பட தெரியல. இப்போ 1ஆம் நம்பர் கடனாளி, வீடு சொந்த வீடையே விற்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. என்ன காரணம்? சுக்கிரன் முதல்ல உட்காந்துருக்கான், சாரி குரு முதல்ல உட்காந்துட்டார், லக்கணத்திலே உட்காந்துட்டார். சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு 9ல் உட்காந்துருக்கான். அப்போ இவர்கள் காலத்தால் தண்டிக்கப்படுவார்கள். எதில்? பணத்தில் தண்டிக்கப்பட்டுருவாங்க. இந்த ஒரு சூத்திரமே போதும், இந்த ஒரு சூத்திரம் போதும். சுக்கிரன் லக்கணத்திற்கு முன்னாடி இருக்கானா, லக்கணத்திற்கு ஆரம்பத்திலேருந்து 5 கட்டத்துக்குள்ளே இருக்கணும். குரு பின்னாடி இருக்கணும். குரு முன்னாடி வந்து சுக்கிரன் பின்னாடி போனால் இவங்க வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் பொருளாதாரத்தை சேமிக்க கற்றுக்கிடணும். எங்கேயாச்சும் ஒரு ஒதுக்கத்தில் போட்டு வச்சுருக்கணும். அதை போய் நோண்டி நோண்டி வந்து எடுக்கக்கூடாது. அப்போ வாழ்க்கையில் வந்து நாம் வந்து போராடாமல் இருக்கணும்னா, இப்போ ஒரு மாப்பிள்ளை பார்ப்போம், இப்போ ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்ப்போம், அவருக்கு இப்படி பார்க்கணும், சுக்கிரன் எங்கே இருக்கார், குரு எங்கே இருக்கார் அப்படின்ட்டு. சுக்கிரன் வந்து முன்னாடி இருந்து குரு பின்னாடி இருந்தால் நம்ம பொண்ணை தாராளமாக கொடுத்துடலாம். சுக்கிரன் பின்னாடி இருந்து குரு முன்னாடி இருந்தால் அந்த நபருக்கு நம்ம வீட்டு பிள்ளை ஜாதத்துலேயும் வந்து என்ன சொல்கிறான்னா, சுக்கிரன் எங்கே இருக்கார், குரு எங்கே இருக்கார் அப்படிங்கிற ஒரு சூத்திரம் தெரியணும் இல்லையா? அப்போ அந்த இது வந்து என்ன செய்யும் அப்படின்னா தெரிஞ்சுக்கிடணும். அப்போ ரெண்டு பேருமே சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா கடைசியிலும் குரு முன்னாடியிலும் இருக்கிற ஜாதகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா இணைச்சிட்டோம்னா இவர்கள் என்ன செய்வாங்க, வாழ்க்கையில் பின்னாடி பணத்திற்காக போராடுவார்கள். அப்போ ஏதாவது ஒருத்தர் ஆணுக்கு ப்ளஸ்ஸாக இருந்து பெண்ணுக்கு மைனஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பெண்ணுக்கு ப்ளஸ்ஸாக இருந்தால் ஆணுக்கு மைனஸாக இருந்தால் தப்பிச்சு விடுவாங்க. அதை விடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாம் வந்து என்ன இந்த மாதிரி ஒரு அமைப்புக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம வந்து தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டோன்னு வைங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னா நாளைக்கெல்லாம் பார்க்கலாம் முடியாது. இந்த பொருளாதாரத்தை மாதிரி வந்து ஒரு விஷப்பாம்பு எதுவுமே கிடையாது. பொருளாதாரத்தை மாதிரி ஒரு விஷப்பாம்பு எதுவுமே கிடையாது. அந்த விஷப்பாம்பை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற இந்த ரகசியத்தை இன்னைக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. சுக்கிரன் முன்னாடி இருந்து குரு பின்னாடி இருந்தால் தப்பித்துக் கொள்வாய்.
சுக்கிரன் பின்னாடி இருந்து குரு முன்னாடி இருந்தால் என்னைக்கு இருந்தாலும் நீ பணத்திற்காக கையேந்த வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்து விட்டுரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. என்ன காரணம்னா இது வந்து உங்களுடைய கர்மா. அந்த கர்மா, அப்போ அந்த கர்மா அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரியெல்லாம் உண்மையாக இருக்கிறதா அப்படின்னா 100% உண்மையாகவே இருக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என்னைக்கு இருந்தாலும் இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சுக்கிரன் வந்து தள்ளி போயிருச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பாக அவர்கள் வந்து சேமிப்பதற்குண்டான மனோநிலை வந்து அவர்களுக்கு வராது. சேமிப்பதற்குண்டான மனநிலை, அதுக்காக பணம் பொருளாதாரம் வரலைன்னா நான் சொல்லலை. அப்போ சேமிப்பதற்குண்டான ஒரு மனோநிலை வந்து இல்லாமலே போயிடுவாங்க. அந்த சுக்கிரன் பின்னாடி போயிடுச்சுன்னா சேமிப்பதற்குண்டான மனோநிலை வந்து வராது. அப்போ குரு பின்னாடி இருந்தால் எப்படி இருந்தாலும் என்ன சொன்னா பெரும்பணக்காரன் வந்து கண்டிப்பாக கொடுப்பான். ஆனால் சுக்கிரன் வந்து சிறுபணக்காரன், அது என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அதிபதி. அவர் வந்து பொருளாதாரத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக இலகு பண்ண மாட்டார். சிறுபணம் சிறுபணம் தான், பெருபணம் பெருபணம் தான். அப்போ பெரும்பணம் பின்னாடி இருக்கணும், சிறுபணம் முன்னாடி இருக்கணும். இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக பிழைச்சிக்கிடுவீங்க, இல்லைன்னா பிழைக்க மாட்டீங்க. அப்போ இதெல்லாம் நாம் வந்து கிரகங்களை தூக்கி இங்கேருந்து அங்கே தூக்கி வைக்க முடியாது, அங்கேருந்து இங்கே தூக்கி வைக்க முடியாது. இதெல்லாம் பிறப்பு தான். இந்த பிறப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது இப்போ என்னுடைய ஜாதகத்துலலாம் வந்து சுக்கிரன் வந்து முன்னாடி இருக்கார், குரு பின்னாடி இருக்கார். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு உண்மையான ஒரு சம்பவம் வந்து என்ன சொன்னேன்னா நமக்கு பின்னாடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு மனக்கவலை என்பது இருக்கும். ஆனால் இந்த சூத்திரத்தை நாம் அறிந்த பிறகு ஏதோ ஒரு விதத்தில் நாம் வந்து ஜாதக ரீதியாக தப்பித்து கொள்வோம் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை இருக்கிறது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா, இது தெரியாமல் இருந்து வந்து என்ன நம்மளும் வந்து என்ன சொன்னா வந்து இயற்கையாகவே வந்து அதற்குண்டான சந்தர்ப்பங்கள், இந்த குரு பின்னாடி இருப்பதற்குண்டான சந்தர்ப்பங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு எந்த மாதிரியான ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடவுள் வந்து இந்த ஜாதகத்தை நான் செக் பண்ண பிறகு ஒரு விஷயம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க. இந்த 31/5 வந்து 2025 ரிட்டையர்ட் ஆகிறாங்க. ஒரு 50 லட்ச ரூபா வரும். அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எந்தவித பிரதி உபகாரமும் எதிர்பார்க்காம 34 வருஷமாக வேலைக்கு போவீங்க, கொண்டாந்து கொடுப்பீங்க, எல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா குழந்தைகளுக்கும் எனக்காகவும் நீங்கள் எல்லாம் ஓடி ஆடி இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் உழைச்சிட்ருக்கீங்க.
எனக்கு வந்து பென்ஷனுக்கு உண்டான அது மட்டும் போதும், பென்ஷனுக்கு உண்டான அந்த கார்டு மட்டும் போதும். இதை வர்றதை வந்து உங்கள் பேரில் டெபாசிட் பண்ணி நீங்கள் மாதம் மாதம் வந்து அதில் வர்ற எம்ஐடி என்று சொல்லக்கூடிய வட்டியை எடுத்து நீங்கள் இது பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் அப்பையும் சொன்னேன், எனக்கு வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை, எனக்கு கடைசி வரைக்கும் இந்த ஜோதிடம் வந்து சோறு போடும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ இதை வந்து நான் இந்த சூத்திரத்தை தெரிந்த பிறகு நான் நினைக்கிறேன், அப்போ குரு பின்னாடி இருக்கிறதுனால அந்த அம்மா மானசீகமாக வந்து தனக்கு வேண்டாம், எனக்கு பென்ஷன் இருக்கிறது, எனக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து என்ன சொல்ல ஒரு டெபாசிட்டை வந்து நீங்கள் பண்ணி வைங்க, பண்ணி நான் உங்களுக்கு பண்ணுறேன், நீங்கள் அதுக்குண்டான பணம் வந்து ஒரு 40,000 ரூபா வந்து மாதம் மாதம் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வரும், அப்போ நீங்கள் தைரியமாக இருக்கலாம் அப்படி என்பது எதன் மூலமாக அந்த வாய் சொல்லுது? அந்த குரு வந்து என்ன சொன்ன பின்னாடி இருக்கிறதுனால சொல்ல வச்சிருச்சு. முன்னாடி இருந்து வந்து சுக்கிரன் பின்னாடி இருந்தான்னா கண்டிப்பாக சொல்ல வைக்காது. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம நுணுக்கமாக ஜோதிடத்தில் வந்து கவனிக்கணும். இப்போ நமக்கு சூத்திரம் தெரிஞ்சு போச்சா? அப்போ சூத்திரம் தெரிஞ்சு போன பிறகு என்ன செய்யணும்னா, குரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 5 கட்டத்துக்குள் இருந்து சுக்கிரன் லக்கணத்திற்கு 5 கட்டத்துக்கு அங்கிட்டு போயிட்டான்னு வைங்க, நீங்கள் பணத்தை இப்பயிலிருந்தே சேமிக்க பழகிருங்க. அவ்வளோதான். எங்கேயோ ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய இது வந்து எந்த காலத்திற்கும் உங்களுடைய பின் வாழ்க்கைக்கு அப்போ சேமிக்க பழகிருங்க. அப்படி சேமிக்க பழகிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. சரி சார் வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து இப்படி எனக்கு சுக்கிரன் வந்து முன்னாடி இருந்து குரு பின்னாடி தான் இருக்கார், எனக்கு நான் என்னமே சேமிப்பே பண்ணலைன்னா உனக்கு என்றைக்கு இருந்தாலும் வந்து கஞ்சிக்கு கஷ்டம் இல்லாத ஒரு நிலைமை. யாராவது ஒருவர் தான் பெற்ற பிள்ளைகளோ அல்லது மனைவியோ எந்த காலத்திலும் வந்து கைவிட மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை வச்சுக்கிடுங்க. எனக்கு சேமிக்கிறதுக்கு என்கிட்ட எந்த இதுவும் இல்லை, நான் ஒரு கூலிக்காரன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சாப்பாடு உண்டு. குரு 5 கட்டத்துக்கு மேலே இருந்தால், குருவுக்கு உள்ளே போய் வந்து சுக்கிரன் இருந்தார்னா, குருவுக்கு வெளியில் போய் வந்து சுக்கிரன் இருந்தார்னா நீங்கள் கஞ்சிக்கு திண்டாட வேண்டிய ஒரு அமைப்பு வந்துடும். அதனால் சேமித்து வச்சுக்கிடுங்க, சேமித்து வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா யாராவது ஒருத்தர் வந்து அனுசரணையாக இருந்து இருந்து பழகிக்கிடுங்க. இது ரெண்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் வந்து கட்டம் சொல்லிவிட்டது, கட்டம் சொல்லிவிட்டது என்று சொன்னால் கட்டத்தை மீறி ஒன்று நடக்காது என்பது எத்தனையோ விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா நம்ம தெரிஞ்சிட்டோம். தெரிஞ்ச பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து இன்னமும் வந்து என்ன சொல்கிறான்னா பத்தாம் பசலித்தனமாக இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வந்து சிரமப்படுவீர்கள், சிக்கல்படுவீர்கள். அதனால் வந்து என்ன சொன்னா, குருவும் சுக்கிரனும் என்ன சொல்கிறான்னா வந்து பணத்திற்கு அதிபதிகளாக இருக்கின்ற காரணத்தினால் இவர் யார் எங்கே இருக்கணுங்கிற சூத்திரத்தை நம்ம முன்னோர்கள் பராசரர் ஐயா வந்து முன்னாடியே சொல்லி வச்சுட்டு போயிட்டார். அது நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு தெரிய வேண்டிய விதி, இன்னைக்கு தெரிய வேண்டிய விதி எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து பொருளாதாரத்தால் நான் வந்து ஒரு நிராயுதபாணியாக நிற்கிறேனே என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வராமல் இருப்பதற்கு ஜாதகத்தை பாருங்க. ஜாதகத்தை பற்றிலாம் சொல்லுவாங்க சில பேர், சார் குருவும் சுக்கிரனும் ஒரே கட்டத்துக்குள்ளே இருக்காங்க சார், எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிச்சிடலாம். அவர் எந்த பாதத்தில் உட்காந்துருக்கார், முன்னாடி உட்காந்துருக்கார், பின்னாடி உட்காந்துருக்கார். சார் ரெண்டுமே ஒரே கட்டத்தில் உட்காந்து, ரெண்டே ஒரே நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காங்க. டிகிரி, அப்போ தான் டிகிரி வைஸ் பார்த்துறணும். அது டிகிரி வைஸ் பார்த்துடலாம். அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அப்போ இதெல்லாம் அடுத்து வருகின்ற சந்தேகங்கள். அப்போ அந்த சந்தேகங்களுக்கும் நம்ம தெளிவாக விளக்கம் சொல்லிடணும். ஒரே கட்டத்துக்குள்ளே இருக்குது. இப்போ என் பையன் ஜாதகத்தில் ஒரே கட்டத்துக்குள்ளே ரெண்டுமே வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரனும் குருவும் ஒரே கட்டத்துக்குள்ளே இருக்குது. அப்போ ஒரே கட்டத்துக்குள்ளே இருக்கிற காரணத்தினால யார் முன்னாடி இருக்கா, யார் பின்னாடி இருக்கா, அப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவர்களுக்கு நாம் தெளிவுபடுத்தி சிறு வயதிலிருந்தே வந்து என்ன சொல்கிறான்னா அவர்களை வந்து சேமிக்க சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்திலும், இல்லை உனக்கு நல்லா இருக்குது கவலைப்படாத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பிலையும் நாம் வந்து என்ன சொன்னான்னா உருவாக்கி விட்டோம் என்று சொன்னால், இந்த மாதிரி இக்கட்டான அபலையாக சம்பாதித்தும் கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை வந்து நம்ம கிரகத்துடைய சாரங்கள் தெரியாமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பில்லாமல் போய்விடும். அதனால் இது ஒரு அற்புதமான சூத்திரம். குரு சுக்கிரனை வைத்து நாம் எப்படி இருப்போம் என்பதை தெரிந்து கொண்டீர்கள். அப்போ பணம் சேமிக்க வேண்டியவர்கள் யார், பணம் சேமிக்காமல் தப்பித்துக் கொள்பவர்கள் யார் என்று சொல்லக்கூடிய சூத்திரம் தெரிந்துவிட்டது. இதற்கு குருவும் சுக்கிரனும் தான் என்ன சொல்கிறான்னா வந்து இரண்டு நபர்கள். அப்போ சுக்கிரனுக்கு பின்னாடி குரு இருக்கணும், அவர்கள் கவலைப்பட வேண்டாம். குருவுக்கு பின்னாடி சுக்கிரன் இருந்தால் அவர்கள் கவலைப்பட்டே ஆகணும், தெருவுக்கு வராமல் பார்த்துக்கிடணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. இப்போலேருந்து அப்படி இருந்தால் சேமிக்க ஆரம்பிச்சிருங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.